உங்கள் ஒய்டி ஸ்டுடியோவில் நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத ஏர்னிங் பேஜில் காட்டலையா? Just you are the YouTube partner அப்படின்னு மட்டும் இங்கே காமிச்சிருக்க மாதிரி காமிக்குதா? உங்கள் earnings எங்கே போச்சுன்னு தெரியலையா? அப்போ உங்களுக்கு தான் இந்த video. Hello friends, welcome back to my channel. So இப்போ ரீசெண்டாக வந்துட்டு நேற்றுலேருந்து ஒரு கமெண்ட்டு, ஒய்டி ஸ்டுடியோவில் என்னோட ஏர்னிங் பேஜில் நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன்றதை காமிக்கல, திடீர்னு அந்த டாலர் போட்டு அதெல்லாம் மறந்துருச்சு சிஸ்டர், ஜஸ்ட் நீங்கள் யூடியூப் பார்ட்னர் அப்படிங்கிறது மட்டும்தான் வருது, என்னோட ஏர்னிங்ஸ்லாம் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்லையும் சரி இன்ஸ்டாகிராம் மெசேஜ்லையும் சரி ரிப்பீட்டடாக வந்துட்டே இருந்துச்சு. அப்புறம் நானும் செக் பண்ணேன். எனக்கு செக் பண்ண போயுமே ஒய்டி ஸ்டுடியோவில் என்னோடதுமே ஏர்னிங் பேஜ் காமிக்கல. அதாவது அந்த பேஜுக்குள்ளே போனால் எவ்வளோ earnings இதுக்கு முன்னாடி இருந்துச்சோ you are the YouTube partner அப்படிங்கிறது மட்டும்தான் வந்துருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய நேரம் வந்துட்டு ஒய்டி ஸ்டுடியோல ஆகும். சில நேரம் அனலிட்டிக்ஸ் சில நேரம் காமிக்காம இருக்கும். இதுக்கெல்லாம் உடனே வந்துட்டு நீங்க ரொம்ப ரியாக்ட் பண்றீங்க. அதாவது என்னோட earnings எல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டாங்களா, என்னோட சேனல் பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்றீங்க. ஸோ அப்படிலாம் எதுவுமே இல்லை. சம்டைம்ஸ் ப்ராசஸிங் ஆகுறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி சம்டைம்ஸ் yt studio உங்களுக்கு ஏதாவது ஹைட் ஆயிடுச்சு, உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க எங்க போய் அதை ப்ராப்பரா பார்க்கணுங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம், நம்மளோட யூடியூப் சேனல் பத்தி நம்ம ஒய்டி ஸ்டுடியோல மேக்ஸிமம் தெரிஞ்சுக்கலாம். அதை தாண்டி கொஞ்சம் நிறையவே இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குரோம் தான். ஸோ குரோம்ல போய் உங்களோட இன்ஃபர்மேஷன் எப்பவுமே வந்துட்டு ப்ராசஸிங்லேயோ இல்லை வேற ஏதாவது ரீசனுக்கோ வந்துட்டு ஹைட் பண்ணி வைக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி குரோம்ல எப்படி போய் உங்களோட அனாலிட்டிக்ஸ்னாலும் சரி, நீங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணிருக்கீங்க, யூடியூப்ல எவ்வளோ சம்பாரிச்சிருக்கீங்க, இந்த மாசத்துல உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, அந்த மாதிரி எந்த டவுட்டா இருந்தாலுமே குரோம்ல எப்படி போய் பார்க்கறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வந்துட்டு நான் குரோம்ல போய் ஸ்கிரீன்ஷாட்ல தான் காமிக்க போறேன். ஸோ உங்க மொபைலை மட்டும் ரொட்டேட் பண்ணி பாருங்க.
அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுள் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் studio dot YouTube dot com அப்படின்னு டைப் பண்ணி அதை லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ லாகின் பண்ணோன்னே இந்த மாதிரி உள்ள ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், நம்ம ஒய்டி ஸ்டுடியோவுடைய நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும் நம்ம சேனல் பற்றி. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது ஆப்ஷனாக அனலிட்டிக்ஸ் அப்படி இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் தான் உங்களுக்கு உங்கள் earnings பற்றி பார்க்குறதா இருந்தாலும் சரி, உங்கள் வீடியோ வியூஸ் பார்க்குறதா இருந்தாலும் சரி, எல்லாமே இதில் தான் பார்க்கணும். ஸோ இதில் பாருங்கள், அந்த கீழே ஃபோர்த்தாக இருக்கிறது தான் வந்துட்டு எஸ்டிமேட் ரெவன்யூ அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் earnings வந்துட்டு எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா மேலே கார்னரில் இந்த மாதிரி இருக்கும். இது எப்படி பார்த்தீங்கன்னா last seven days, last twenty eight days, life time அப்படின்னு இருக்கா. ஸோ உங்களுக்கு எல்லாத்தையுமே இந்த டேயில் எவ்வளோ இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், நான் லாஸ்ட் செவன் டேஸ் எடுத்துக்கிறேன். ஸோ லாஸ்ட் செவன் டேஸில் இவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறது மாதிரி காமிக்குது. அதே மாதிரி நீங்கள் லைஃப் டைம் அப்படின்னு போட்டிங்கன்னா மொத்த லைஃப் டைமுக்கே உங்களுக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படிங்கிறது மாதிரி காமிச்சிரும். ஸோ இது மாதிரி நீங்கள் அனலிட்டிக்ஸ் எப்போ வேணாலும் செக் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், வியூஸும் பார்த்துக்கலாம், வாட்ச் ஹவர்ஸும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு எஸ்டிமேட் ரெவன்யூ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எந்த நேரத்தில் எவ்வளோ இருந்துச்சுங்கிறத உடனே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இனிமேல் ஒய்டி ஸ்டுடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் வந்துச்சுன்னா டக்குன்னு இந்த மாதிரி குரோம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ உங்களுக்கு இப்போ வந்துட்டு புரிஞ்சிருக்கும், ஒய்டி ஸ்டுடியோவில் உங்களால் எதுவும் பார்க்க முடியலாட்டி கூட நீங்கள் டக்குன்னு வந்துட்டு இந்த மாதிரி குரோமில் போய் உங்களோட அனலிட்டிக்ஸ்னாலும் சரி, நான் காமிச்ச மாதிரி ஏர்னிங்னாலும் சரி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு டக்குன்னு ஏதாவது ஒன்று ஹைட் ஆயிடுச்சுன்னா பதட்டப்படுற யூடியூபர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. இது மாதிரி உங்களுக்கு யூடியூப்ல வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஆன்சர் பண்ணுறேன்.